சாய்ஸ் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஒரு சில டவுட் வந்து கேட்டிருந்தீங்க, அதற்கான வீடியோ பதிவு தான். நான் ஷெட்யூல் கொடுத்துருந்தேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும் அந்த ஷெட்யூல், சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அந்த ஷெட்யூல் கொடுத்துருந்தேன். அந்த ஷெட்யூல் சம்பந்தமா ஒரு சில டவுட் கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் அது காஸ்ட் ஆஃப் ஃப்ரீயா சார்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து நான் அந்த வீடியோ பதிவுல ஃப்ரீங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணல, ரைட்டா? உங்களுக்கு அது அது வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இந்த ரிவிஷன் ஷெட்யூலுங்கிறது என்னுடைய கடமை, சரிட்டா? உங்களுக்கு சர்வீஸ் பேஸ் பண்ணி கண்டிப்பா அதை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அது கொடுத்தோம். லாஸ்ட் டைம் நம்ம பண்ணும்போது அந்த ஒரு ஏழு மாடல் எட்டு மாடல் கடைசி நேரத்துல மொத்தமா கொடுத்துட்டோம். அது இந்த தடவை கைடன்ஸோட கொடுக்குறோம். அதனால வந்து அந்த காஸ்ட் எதுவும் கட்ட வேண்டியதில்லை. மெசேஜ் நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்காங்க. ஷெட்யூல்ல டெலிகிராம் குரூப்ல இருக்கு, எடுத்துக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் ஏன் டெலிகிராம் குரூப்ல எடுத்துக்காங்க அப்படின்னு சொல்றேன். இப்ப டிரைவ் லிங்க் கொடுத்துருக்கலாம், ஏன் டெலிகிராம் குரூப் எடுத்துக்காங்கன்னு சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்ல தான் கொஸ்டின்ஸ் வரும். அந்த டெலிகிராம் குரூப்ல தான் அந்த மெசேஜ் எல்லாம் கொடுக்க போறேன். ஸோ அப்படிங்கிற போது உங்களுக்கு டெலிகிராம் அதுக்குள்ள வரணுங்கிறதுக்காக தான் அந்த விஷயம். அடுத்து ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து நீங்க எடுத்துக்கலாம், ஈஸியா எடுத்துக்கலாம். இல்லாட்டி இப்ப டிரைவ் லிங்க்ல இப்ப எடுத்துருவீங்க ஷெட்யூல, கொஸ்டின் பேப்பர் எதுல வருது என்ன வருதுன்னு திரும்ப கேட்பீங்கிறது தான். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓகே நீங்க ஷெட்யூல் எடுத்துக்காங்க. ரெண்டாவது ஷெட்யூல் வந்து மே அஞ்சு ஆரம்பிக்குது. அழகா சூப்பரா டைமிங் கொடுத்துருக்கு. இப்ப பத்து நாள் அப்படிங்கிறதுக்கும் ஏழு நாளுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் சொல்றேன். ஏழு நாள்ல சண்டே எக்ஸாம் எழுதுவீங்க பொதுவா. அது வந்து படிக்கக்கூடிய காலங்கள்ல எழுதுனீங்க. சண்டே வந்து எக்ஸாம் எழுதுனீங்க. சண்டேனா ஒரு யூனிட் வைஸ் கொடுக்குறோம், ஒரு யூனிட் கொடுக்குறோம். அது போக தமிழ் கொடுக்குறோம். கிராமர்ல பத்து டாபிக், மொத்தம் ஐம்பது டாபிக் இருக்கு. அந்த ஐம்பது டாபிக் ஒருத்தர் வெல் நோனா ப்ரிப்பேர் பண்ணவங்க கட்டாயம் வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குல்ல, தமிழ் கட்டாய தமிழ், அதுல வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் இருக்கு. அந்த நாலாயிரத்தி ஐநூறு கொஸ்டினும் இந்த ஐம்பது டாபிக்கும் ப்ராக்டிஸ் பண்ணவங்க எண்பத்தஞ்சுக்கு எண்பத்தஞ்சு தான், வேற வழியே இல்லை. இதுதான் ஒரே வழி, வேற ஆப்ஷனே இல்லை. இதுதான் ஐம்பது டாபிக் நான் புக்கு போட்டு நான் கொடுக்கல. ஏன்னா எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுத்தேன். அது வேணா டெலிகிராம்ல இன்னைக்கு அனுப்புறேன், அதை நீங்க பிரிண்ட் போட்டு வச்சுக்காங்க. அது உங்களுக்கு ஓல்டு வெர்ஷன் வரைக்கும், new book, old book, old and old book வரைக்கும் கொடுத்தோம். நிறைய அகாடமிஸ்ல கூட அந்த இதை புக்கு பிரிண்ட் அவுட் போட்டு ஃபாலோ பண்றாங்க. இல்ல பிரைவேட்ல புக்ஸும் நிறைய கிடைக்குது, வேணா நீங்க வாங்கிக்காங்க. நான் அதை பிரிண்ட் பண்ணல, நான் ஃப்ரீயா கொடுத்துட்டேன் உங்களுக்கு, ரைட்டா? ஸோ என்னன்னா ஏன் அதை கொடுத்துட்டேன்னா இப்ப இருக்கிற டைமிங் எனக்கு வந்து இல்லை. ஏன்னா ஏற்கனவே இருக்கிறத வந்து ஒர்க் நிறைய இருந்தனால அந்த டைமிங் எனக்கு இல்லை, அதனால நான் செய்யல, பிடிஎஃப் கொடுத்துட்டேன், ரைட்? இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதை நீங்க பிரிண்ட் போட்டுக்கிட்டு நீங்க அழகா ஒவ்வொரு டாபிக்கா ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா பத்து டாபிக் இருக்கு. அது போக உங்களுக்கு மேக்ஸ் இருக்கு. ஸோ இவ்வளவையும் அந்த ஏழு நாள்ல கொடுத்தோம்னா ஸ்ட்ரகிள் ஆகி ஒழுங்கா நீங்க பண்ணாம போயிருவீங்க. அதனாலதான் அந்த டென் டேஸ் வந்து கொடுத்துருக்கோம். டென் டேஸ்ங்கிறது முழுமையா ஒரு டெஸ்ட் எழுதணும், நச்சுன்னு எழுதணும். ஸோ அதனால அது கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்காங்க. இப்ப இருந்தே முன்னாடி அஞ்சாம் தேதிங்கிறதுனால முன்னாடியே ப்ரிப்பரேஷன் பண்ணிக்காங்க. கஷ்டமான லெசன்ஸ்லாம் ஏதாவது இருக்கா? இப்ப இந்தியாவில் கூட்டாட்சி இது வரைக்கும் நான் தொட்டதே இல்லை சார், ரைட்டா? உங்களுக்கு நீதித்துறை, இந்திய நீதித்துறை பிளஸ் டூ பாடத்துல நான் தொட்டதே இல்லை சார் அப்படின்னா முன்கூட்டியே படிச்சுக்காங்களே, அவ்வளவுதானே அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கலைச்சொற்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? கலைச்சொற்கள்ல உங்களுக்கு ஒரு பத்து கொஸ்டின், அது நாளைக்கு கம்யூனிட்டி போஸ்ட்ல நம்மளுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட்மெண்டா ஒரு அஞ்சு அஞ்சு அஞ்சுனா சரியான இணை தவறான இணைங்கிற மாதிரி வச்சு தேர்ந்தெடுக்கிற மாதிரி இப்ப வீட்டுல ஒய்ஃப்கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அவங்க வந்து கொஸ்டின்ஸ் கலைச்சொற்கள் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலா கலைச்சொற்கள்ங்கிறது ஒரு பத்து கொஸ்டின் இருக்கு. அது எளிய மொழிபெயர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, அதுவும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கொஸ்டின் இருக்கு. இந்த பதினஞ்சு கொஸ்டின் நீங்க எடுக்கணும்னா மேக்ஸ் கிட்டத்தட்ட மேக்ஸ்ல அலகு ஒண்ணு அலகு ரெண்டு ரெண்டு இருக்குல்ல, அதற்கு சமம். அது வந்து கம்யூனிட்டி போஸ்ட்ல உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ அதன் மூலமா நீங்க அட்டன் பண்ணிக்கிட்டே வர்றது. கலைச்சொற்கள் அந்தந்த வாரம் வரும்போது படிக்கிறது வேற, கம்யூனிட்டி போஸ்ட்ல உங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இது ஒரு டவுட் கேட்டிருந்தீங்க, அதனால கலைச்சொற்கள் ஸ்டார்ட் பண்றோம். அடுத்து என்னன்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்கு என்ன சார் பண்ண அப்படின்னா நல்லா கேட்டுக்காங்க, நான் ஒரு இடத்துல சொன்னதுதான் ரைட்டா. கரண்ட் அஃபேர்ஸ் இந்த சயின்ஸ் இந்த ரெண்டையும் எடுத்துக்காங்க. சயின்ஸ் அஞ்சு கொஸ்டின்ட்டாங்க. நம்ம டைரக்டா நம்ம சயின்ஸ்ல அஞ்சு கொஸ்டின் எடுக்கணும்னா இதுதான் உறுதியான ஒரு விஷயம். நைன்த் டென்த் புக்ல இருக்கிற அந்த புக்ல இருக்கிற அந்த டாபிக் ஒழுங்கா படிச்சுட்டு போனாலே போதுமானது. அது போக கூடுதலா கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி நோய், ஏதாவது நோயை பத்தி அல்லது ஏதாவது கெமிக்கல் தடை வச்சிருப்பாங்க, தமிழக அரசு தடை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இப்ப மயோனஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா ஜியோ போட்டாங்க இப்ப ரீசெண்டா. அந்த மாதிரி முக்கியமானது இஸ்ரோ பத்தி தெரிஞ்சா போதுமானது, அவ்வளவுதான். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தளவுக்கு அந்த அஞ்சு கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் வந்தா வரும், வரலைன்னா வராதுதான், அவ்வளவுதான். அப்படிங்கிற போது நீங்க அந்த விஷயத்த வந்து ரொம்ப பயப்படாதீங்க. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்ல பொறுத்தளவுக்கு நமக்கு எங்கன்னா இருபது கொஸ்டின் இருக்கு பாத்தீங்களா. எங்க இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருபது கொஸ்டின்ல அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேசிய கட்சிகள், அதாவது சாரி அது அது கான்ஸ்டியூஷன் பேஸ் பண்ணி தமிழ்நாடுடைய அரசின் திட்டங்கள் இருக்கு பாருங்க. தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் எல்லா திட்டமும் எல்லா திட்டமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த திட்டம் அவங்களுக்கு வந்துச்சு வரல அதெல்லாம் தெரியாது, திட்டம் படிச்சுதான் ஆகணும் ரைட்டா. உங்களுக்கு அந்த திட்டங்கள்லாம் படிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா அதை பேஸ் பண்ணி ரெண்டு கொஸ்டினும் மூணு கொஸ்டினும் வரலாம், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழக பட்ஜெட், தமிழக பட்ஜெட் ஏன்னா பட்ஜெட்டை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே கொஸ்டினை கேட்டு விட்டுறாங்க. தமிழக பட்ஜெட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அரசின் நலன் சார்ந்த திட்டங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா அதை தெரிஞ்சுக்கணும். சமூக பொருளாதார பிரச்சனைகள்ங்கிற போது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு எனக்கு பயமாவே இருக்கு சார்னா என்னுடைய பர்சனல் அட்வைஸ் இது வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரோ பத்தி தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா, ராக்கெட் ஏவுனது அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் பொதுவா முக்கியமான. அதே மாதிரி இந்த மித்ததெல்லாம் நீங்க ரொம்ப பெருசாலாம் அது இதெல்லாம் போகக்கூடாது, ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸுங்க ஒரு இதே இல்லை, அங்கங்க நடப்புற லாஸ்ட்ல லைட்டா சேர்த்திருக்காங்க, அதனால சொல்றேன். ஆஹ் அந்த இஸ்ரோ தெரிஞ்சுக்கணும், நோய்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஏதாவது கெமிக்கல் சார்ந்து தடை வச்சதை தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு அரசு சார்ந்து தமிழ்நாடுடைய அரசின் திட்டங்கள் தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு பட்ஜெட் தெரிஞ்சுக்கணும். இது நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதே மாதிரி கான்ஸ்டியூஷன் பேஸ் பண்ண அரசியல் கட்சிகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா போதும். ரீசெண்டா எங்க எலெக்ஷன் நடந்துச்சு, அரசியல் கட்சிகள். ஏன்னா பதினஞ்சு கொஸ்டின்ங்கிறனால ஒரு கொஸ்டின் வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு கொஸ்டின் கேட்கறா இருந்தா அது சார்ந்தா இருக்கும். ரீசெண்டா எலெக்ஷன் நடந்தது என்ன, இல்ல எலெக்ஷன் வந்து ஏதாவது புதுசா அமல்படுத்திருக்காங்களா அப்படிங்கிற எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானதான். இதுதான் இவ்வளவுதான் கரண்ட் அஃபேர்ஸ். நீங்க அதுக்காக போயிட்டு நான் அதை படிக்கிறேன் இதை படிக்கிறேன் நிறைய படிச்சுட்டு முழுமையா இருக்கிற எப்படி ஃபுல்லா இருக்கிற ஃபுல் மீல்ஸ் இதெல்லாம் எல்லாமே மிச்சம் நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கொஸ்டின் வரப்போகுது. அதை விட்டுட்டு ஒரு சதவீதம், ஒரே ஒரு சதவீதம் ஒரு ரெண்டு நாலு கொஸ்டினோ மூணு கொஸ்டினோ வரப்போற கரண்ட் அஃபேர்ஸ் நினைச்சு பயப்படக்கூடாது. ஸோ இது கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்காங்க. ஸோ கலைச்சொற்களை பொறுத்தளவுக்கு அப்பப்ப நீங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ் மூலமா, அதாவது நாங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்லையும் கொடுக்குறோம், அப்பப்ப நீங்க வந்து தெரிஞ்சதை டிக் அடிச்சுக்காங்க, தெரியாத இன்ட்டு பண்ணி மார்க் பண்ணி வந்தாலே படிச்சிருவீங்க. அது ஒரு பத்து கொஸ்டின் அஞ்சு கொஸ்டின் சூப்பரா எடுக்கலாம். அது போக கரண்ட் அஃபேர்ஸ்க்கு இதுதான் நிலைப்பாடு. அப்புறம் எத்திக்ஸ் புக்ல படிக்கலாமா சார், ஷெட்யூல் எத்திக்ஸ் புக் வைக்கல அப்படின்னா அது நல்லா கேட்டுக்காங்க. இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. கிட்டத்தட்ட பத்து கொஸ்டின் போட்டிருக்காங்க. எப்படின்னா ஆன்சன் இந்தியாவும் சேர்த்து ஐஎன்எம்மும் சேர்த்து பத்து கொஸ்டின் ஆன்சன் இந்தியாவில நாலு கொஸ்டின் வந்தே ஆகும். மிச்சம் ஆறு கொஸ்டின் ஐஎன்எம் சார்ந்து வரும். ஏன்னா மொத்தம் பத்து கொஸ்டின் தான். அப்ப இந்த பத்து கொஸ்டின்ல எத்திக்ஸ் புக்ல போவாங்களான்னா ஒரே ஒரு கொஸ்டின் போனாலும் போனதுதான், போகாட்டியும் போனதான். ஏன்னா இங்கேயே மேக்ஸிமம் கவர் பண்ணி முடிச்சிருவாங்க. அதை விட்டு நீங்க இதை ஓவரால் படிக்காம எத்திக்ஸ் புக்கை இப்பயே தொடங்குற அவசியம் இல்லை. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி லைட்டா ரீட் பண்ணி விட்டு போனாலே போதும் உங்க சாட்டிஸ்பாக்சனுக்கு தேவைப்பட்டால். ஏன்னா எல்லாத்தையும் மைண்ட்ல பயங்கரமா ஏத்தணுங்கிறதுக்காக முக்கியமானதை நீங்க விட்டுறக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரைட்டாப்பா? ஸோ எத்திக்ஸை பொறுத்த அளவுக்கு டவுட் கேட்டிருந்தீங்க, எத்திக்ஸ் டவுட் சொல்லிட்டேன். கரண்ட் அஃபேர்ஸ் டவுட் கேட்டிருந்தீங்க, கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு சொல்லிட்டேன். அடுத்து மேக்ஸ் நல்லா கேட்டுக்காங்க. சிம்பிளிபிகேஷன் வரலையா, அளவியல் வந்து ஃபார்முலா நல்லா தெரிஞ்சுக்கணும். சிம்பிளிபிகேஷன், அளவியல் இந்த ரெண்டு சாப்டர் விட்டுட்டு மிச்ச சாப்டர் போய் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. மிச்ச சாப்டர் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, அழகா இருபத்தி ரெண்டு கொஸ்டின் அடிச்சிருவீங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த ரெண்டு டாபிக் மட்டும் தான் கஷ்டமா இருக்கும் கொஞ்சம். அது கூட ஈஸி தான், பட் ஒரு மைண்ட் செட்ல இருக்கும்ல பொதுவா. அப்படிங்கிற போது அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கிற டாபிக்ல பார்க்காம போயிடக்கூடாது. அதே மாதிரி இந்த தனி வட்டி கூட்டு வட்டியை நல்லா ஸ்ட்ராங்கா பார்த்து போறீங்க. இந்த டைம் அண்ட் ஒர்க்கு, இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ், அதுக்கப்புறம் ரேஷியோ அண்ட் ப்ரொபரேஷனை பார்க்காமயே போறீங்க. அதுல ஒரு அசால்ட்டா போறீங்க. தயவு செய்து அதெல்லாம் நம்ம கடல் கணித புக்ல அழகா புக்கு பிரிச்சு கொடுத்துருக்கோம். தயவு செய்து பார்த்துட்டு போயிருங்க. ஏன்னா ஒரு முறை தான் உழைக்க போறீங்க, அது சரியா உழைக்க போறீங்க, உறுதியா உழைக்க போறீங்க, வலிமையா உழைக்க போறீங்க. அப்படிங்கிற போது அந்த மேக்ஸை பொறுத்த அளவுக்கு அழகு ஒன் அழகு டூன்னு அழகா கொடுத்துருப்பாங்க. அந்த ரீசனிங் பத்து கொஸ்டின் இருக்கு. ரீசனிங் பத்துக்கு இப்ப பகடையெல்லாம் கொடுத்துருக்காங்க. டைரக்டா பகடையெல்லாம் டக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பகடையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கன்ஃபார்ம் ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் உறுதியாயிடுச்சு. ஏன்னா பத்து கொஸ்டின்ங்கிறதுனால புரியுதா உங்களுக்கு? சோ நம்ம எதை ஒரு யூனிக்கா ஒரு சில விஷயம் பயப்படுறோமோ அதுல எல்லாத்துலயும் நல்ல விஷயம் தான் இருக்கு, நல்ல விஷயம் தான் இருக்கு. இப்ப கலைச்சொற்கெல்லாம் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல தமிழ்ல நீங்க பார்த்தோம்னா ஒரு சில வேணா புரியாம இருக்கலாம், நிறைய எல்லாம் புரியாம இருக்காது. நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ரைட்டாப்பா? சோ மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல. இதுல நான் கேட்டக்கான எல்லா டவுட்டும் நான் சொல்லியிருக்கேன். மோர் வேற டவுட் இருந்தா இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல கேளுங்க. கிளாரிட்டி ஆயிடுச்சுன்னா கிளாரிட்டி ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பான முறையில இப்படி வந்து கிளாரிபிகேஷன் கொடுத்துறேன். So thank you, thank you to all. தேங்க்யூப்பா.